அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருப்பது மாயன் கீரை என்று அழைக்கப்படும் மெக்சிகன் ட்ரீ ஸ்பினாச் பற்றி தாங்க. அதிகப்படியான புரோட்டீன் சத்து நிறைந்த இந்த கீரையை சாயா மெக்சிகன் ட்ரீ ஸ்பினாச் அப்படின்னும் அழைக்கிறாங்க. இந்த கீரை பார்க்குறதுக்கு நம்ம பப்பாளி மரத்து இலைகளை போல தான் இருக்கும். ஆனால் இந்த கீரை அதிகப்படியான சத்துக்களை உள்ளடக்கி பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அப்படிப்பட்ட இந்த கீரையை வளர்த்து நம்ம சாப்பிட்றது மூலயமா கிடைக்கிற நன்மைகள், இதை எப்படி வளர்க்குறது, இதன் தன்மைகள் என்ன, இதன் பயன்கள் என்ன, இது எங்கேருந்து வந்தது அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். முதல்ல இந்த கீரை மெக்சிகோ நாட்டில் மாயன் பழங்குடியினர் மருந்தாகவும் உணவுப் பொருளாகவும் இந்த கீரையை பயன்படுத்தியிருக்கிறாங்க. பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே இந்த கீரையை உணவில் சேர்த்துருக்கிறதுக்கு பல சான்றுகள் இருக்குது. இந்த கீரை 10 முதல் 20 அடி வரைக்கும் உயர்ந்து ஒரு புதர் போல வளரக்கூடிய தன்மையுடையது. குறு மர வகையை சார்ந்தது. இதன் இலைகள் பப்பாளி இலைகளை போல் இருக்கும். இதை உடைச்சா பால் வரும். இந்த பாலை நல்லா அலசிட்டு, நல்லா ரன்னிங் வாட்டரில் அலசிட்டு மேலும் ஒரு 5 நிமிஷம் தண்ணியில் போட்டுட்டு அப்புறமா எடுத்து தான் இந்த கீரையை சமைக்கணும். இந்த கீரையை சமைச்சு சாப்பிடும்போது அட்டகாசமான டேஸ்ட் இருக்குங்க. அந்த டேஸ்ட்டுக்காகவே நான் இதை பல முறை சமைச்சு சாப்பிட்ருக்குறேன். இந்த கீரையில் நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. Calcium, vitamin A, B, C, phytochemicals, அதுக்கப்புறம் அமினோ ஆசிட்ஸ், ஃபோலிக் ஆசிட் எல்லாமே இருக்குது இந்த கீரையில். அதிகமான சத்துக்கள் நிறைஞ்சு இந்த கீரையில் இருக்கிறதால இந்த கீரையை குழந்தைகள், கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள், வீக்காக இருக்கிறவங்க எல்லாருமே இந்த கீரையை சாப்பிடலாம். இந்த கீரையை நான் முதல்ல சொன்ன மாதிரி பாலெல்லாம் போக வச்சு நல்லா அலசிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி, கண்டிப்பாக வந்து இதை அலுமினியம் பாத்திரத்தில் சமைக்கக்கூடாது. கல் சட்டியில் நம்ம நார்மலாக கீரை சமைக்கிற மாதிரி வெங்காயம், மிளகா, கடலைப்பருப்பு அதெல்லாம் போட்டு தாளித்து இந்த கீரையும் போட்டு வதக்கி அந்த கீரையை வந்து நல்லா தண்ணி ஊற்றி ஒரு டம்ளர்லேருந்து 2 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றி நல்லா அதை வேக வச்சு தேங்காய் பூவெல்லாம் போட்டு பொரியல் பண்ணி சாப்பிடலாம். சூப் மாதிரியும் குடிக்கலாம். லெமன் ஆட் பண்ணி சூப் மாதிரியும் குடிக்கலாம். பருப்போடு சேர்த்து கூட்டும் செய்யலாம். ஆனால் இந்த கீரையை சமைக்கும்போது கண்டிப்பாக குக்கரில் போட்டு சமைக்கக்கூடாது.
எந்த கீரையுமே நம்ம குக்கரில் சமைக்கக்கூடாது, மூடி போட்டு வேக வைக்கக்கூடாது. அதே மாதிரி தான் இந்த கீரையும் நம்ம மூடி போட்டு வேக வைக்காமல் சமைக்கணும். அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் இந்த கீரையை நல்லா வேக வச்சு சாப்பிடணும். விட்டமின்ஸ், கால்சியம் நிறைஞ்சிருக்கிற இந்த கீரையை சாப்பிட்றதுனால ரத்த ஓட்டம் அதிகப்படுத்தும், செரிமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வாக இருக்கும். நம்ம இதை ரெகுலராக சாப்பிடும்போது கண் பார்வைக்கு ரொம்ப நல்லது. வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நரம்பு பிரச்சனைக்கும் இது நல்ல ஒரு தீர்வாக இருக்கும். கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும், வெயிட் ரிடக்ஷனுக்கு ரொம்ப நல்லது. வலுவான எலும்புகளுக்கு இது ரொம்ப நல்லது. ஏன்னா இதில் கால்சியம் அதிகப்படியாக நிறைஞ்சிருக்கு. ஆசிட் அதிகமாக இருக்கிறதுனால அனீமியா போன்ற இரத்த சோகை நோய்க்கு இது நல்ல ஒரு அருமருந்து. சுகர் பிபியை கண்ட்ரோலில் வச்சுருக்கோம். இப்படிப்பட்ட கீரையை வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சுலபங்க. இதை சும்மா ஒரு கட்டிங்ஸை கட் பண்ணி வச்சாலே இந்த கீரை நல்லா வளரும். பெரிய பராமரிப்பு எதுவுமே தேவையில்லை. பூச்சி தாக்குதல் இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இது கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாக வளர்த்து நாங்கள் எங்கள் வீட்டில் ரெகுலராக சாப்பிட்டுட்ருக்கோம். இந்த கீரையை நம்ம நிலத்துலேயும் வளர்க்கலாம். நிலத்துல இடம் இல்லாதவங்க மாடி தோட்டத்தில் ஒரு சின்ன தொட்டியில் கூட வளர்க்கலாம். இந்த கீரையை நல்லா வெயிலில் வச்சா ரொம்ப நல்லா வளரும். ஷேட் நெட்டில் வச்சா அப்பையும் நல்லா வளரும். எப்படி வச்சாலும் எந்த பராமரிப்புமே இல்லாமல், பூச்சி தாக்குதல் இல்லாமல் ரொம்ப மிக சிறப்பாக வளரக்கூடிய கீரை இது. இந்த கீரைக்கு ரொம்ப நம்ம மெனக்கிட்டு கரெக்டாக தண்ணி ஊற்றணும், உரம் போடணும், அந்த மாதிரிலாம் எந்த கான்ஷியஸுமே இல்லாமல் இந்த கீரையை ஒன்ஸ் நம்ம வச்சு விட்டாலே மற்ற செடிகளை பார்க்குற மாதிரி இதை பார்த்தாலே போதும், நல்லா வளர்ந்து வரும். கீரையை பற்றி இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த மாயன் அப்படின்னு மாயன் கீரை, மரக்கீரைன்னு சொல்லக்கூடிய இந்த கீரையில் பூச்சி தாக்குதலே இருக்காதுங்க. இந்த கீரையை வந்துட்டு உடச்சா பால் வருது இல்லைங்களா, அதனால பூச்சி விரட்டிகள் நம்ம தயாரிக்கும் பொழுது ஆர்கானிக்காக பூச்சி விரட்டி நம்ம நிறையா செய்வோம். அதில் இந்த கீரையுமே போட்டு நல்லா ஊற வச்சு அந்த தண்ணியுமே பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம். வயல் வரப்பில் ஓரங்களில் நம்ம நிறையா மரம் நட்டு உயிர் வேலியாக வச்சுருப்போம் இல்லைங்களா. நுணா மரம், ஆடாத்தோடை, ஆமணக்கு, எருக்கு, அந்த மாதிரி இந்த மாயன் கீரையுமே உடச்சி நட்டு வச்சா நல்லா நெருங்க வளர்ந்து அடர்த்தியான இலைகளோட ஒரு வேலியாகவும் பயன்படும் இது. மேலும் இந்த இலைகளை உடச்சி காய வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அதை கோழி தீவனத்தில் கலந்து கொடுக்கலாம். மீன் வளர்ப்பில் வந்து மீன் தீவனத்துலேயும் கலந்து கொடுக்கலாம். அப்படி கொடுக்கும்போது ரொம்ப நல்லா புரோட்டீன் சத்து கிடச்சி கோழி மீன் எல்லாமே நல்லா வளரும். ஆடு மாடுகளுக்கும் இதை தீவனமாக பயன்படுத்தலாம். இவ்வளோ நன்மைகள் உள்ள இந்த கீரையை நம்ம கண்டிப்பாக அனைவருமே வளர்த்து பயன்பெறணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.